ஐந்து விரல்களும் ஒன்றாக சேர்ந்து இருந்தால்தான் எதிரியை வீழ்த்த முடியும் அதுபோல கழகத்தினர் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் அஇஅதிமுகவை எந்த சக்தியாலும் வெல்ல முடியாது என மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா ஒரு கதையின் மூலம் எடுத்துக் கூறினார் அந்த கதையை இப்போது கேட்கலாம் ஒரு பெரிய மல்யுத்த வீரர் களமிறங்கிய போட்டிகளிலெல்லாம் எதிரிகளை துவம்சம் செய்து வெற்றிகளை குவித்து வந்தவன் முறை அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தான் அப்போது அவனது ஐந்து விரல்களும் ஒன்றோடு ஒன்று நீ பெரியவனா நான் பெரியவனா என்று பெருமை பேசிக் கொண்டிருந்தன கட்டை விரல் சொன்னது ஐந்து விரல்களிலும் அதிமுக்கியமான விரல் நான்தான் என்னை விட்டு பார்த்தால் மொத்த கைக்குமே மரியாதை இருக்காது அதனால்தான் ஏகலைவனிடம் துரோணாச்சாரியார் கட்டை விரலை காணிக்கையாக கேட்டார் என்று பெருமை பேசியது உடனே ஆழ்காட்டி விரல் சொன்னது உலகத்தில் ஒரு மனிதனுக்கு நல்லது எது கெட்டது எது என சுட்டிக்காட்டுகிற நான் தான் உயர்ந்தவன் என்றது உடனே நடுவிரல் சொன்னது போங்கடா முட்டாள்களே ஐந்து விரல்களையும் ஒன்றாக்கிப்பார் எல்லோரையும் விட உயர்ந்து நிற்பவன் நான் தான் அதனால் நான் தான் உயர்ந்தவன் என்றது அடுத்து பேசிய மோதிர விரலோ முத்து ரத்தினம் பவளம் வைரம் வைடூரியம் என நவரத்தினங்களையும் அணிவித்து அழகு பார்க்கிற விலை மதிப்பில்லாத விரல் நான் அதனால் நான் தான் உயர்வானவன் என்றது ஆனால் கடைசியில் சுண்டு விரல் என்னதான் சொல்லப்போகிறது என்று பார்த்தால் அது சொன்னது எல்லாம் வல்ல இறைவனின் முன் என்று சாஷ்டாங்கமாய் வழிபாடு புரிகிற போது இறைவனின் கட்டாட்சம் முதலில் இருக்கக்கூடிய சுண்டு விரலாகிய தான் கிடைக்கும் எனவே நான் தான் பாக்கியசாலி நான் தான் உயர்ந்தவன் என்றது விரல்களும் நீ பெரியவனா நான் தான் பெரியவன் என்று பெருமை பேசிக் கொண்டிருந்த போது அந்த ஐந்து விரல்களுக்கும் சொந்தக்காரரான மல்யுத்த வீரனை இதுதான் தருணம் என காத்திருந்த எதிரி ஒருவன் தாக்க முயற்சித்தான் அப்போது ஐந்து விரல்களும் விழித்துக் கொண்டு ஒன்றாகி எதிரியை ஓங்கி அடிக்கவே வீழ்ந்து போனான் எதிரி ஆக இந்த கதை சொல்லும் நீதி போல என் உயிரினும் மேலான எனது அருமை கழக உடன்பிறப்புகளாகிய நீங்கள் எல்லோரும் ஒவ்வொரு விதத்திலும் உயர்வானவர்கள்தான் திறமைசாலிகள்தான் நீங்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து கடமையாற்றுகின்ற போது நம் கழகத்தை வெல்வதற்கு இவ்வுலகத்தில் ஓர் இயக்கம் இல்லை என்பதை உணர்ந்து செயல்படுங்கள்